திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் தினம் ஒரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாடல் 28. நம்ம பாடுறதையும் கேட்குறதையும் படிக்கிறதையும் நம்ம வேலைக்காரன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், கேட்டுக்கிட்டு தான் இருக்கார். அவருக்கு பேரே வேலைக்காரன் காவக்காரன் அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியிருக்கார். எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு அவர் என்ன செய்யணும்னு ஓடி வருவார். ஆகையினால் தினந்தோறும் இந்த கந்தர் அலங்காரத்தை மனம் வந்து பாடி வழிபாடு பண்ணுங்க. இப்போ இன்றைய பதிவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள், 12 திருமுறை, திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி. இதெல்லாம் எனக்கு என்னான்னு தெரியாது, அப்படிலாம் இருக்குதா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும். ஏன்னா என்னை மாதிரி எவ்வளோ பேர் தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணவங்களுக்கும் நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு அள்ளி கொடுங்க. வேல் இன்னைய பாடலை பார்ப்போம். கந்தர் அலங்காரத்தில் 28வது பாடல். வேலே விலங்கு கையான் செய்ய தாளினால் வீழ்ந்து இறைஞ்சி மாலே கொல இங்கன் காண்பது அல்லால் மன வாக்கு செயலாலே அடைதற்கு அரிதாய் அருஉருஆகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வது?
வேலே விலங்கு கையான் செய்ய தாளினால் வீழ்ந்து இறைஞ்சி மாலே கொல இங்கன் காண்பது அல்லால் மனவாக்கு செயலாலே அடைதற்கு அரிதாய் அருஉருஆகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே.
புகழ்வதுவே.
இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். வேலாயுதமே விளங்கும் திருக்கரத்தை உடைய திருமுருகப் பெருமானின் சிவந்த திருவடியில் விழுந்து அன்புடன் வணங்குவதே அப்பரம்பொருளை இவ்வுலகத்தில் காண்பதற்குரிய ஒரே வழியாகும்.
அப்பரம்பொருளை காண்பதற்கரிய வழி
மனம், வாக்கு, செயல் என்ற முக்கரணங்களால் பெறுதற்கு அரியதாகி அருவும் உருவும் ஆகி எப்போதும் மாறுபாடின்றி ஒரு தன்மையாகவே திகழும்
பரம்பொருள்
பரம்பொருளை வேறு எவ்வாறு எடுத்து சொல்வது அப்படின்னு அருணகிரிநாதர் அருமையாக நம்மளுக்கு சொல்லியிருக்காரு.
சொல்வது.
என்ன மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த சிவந்த திருவடியில் விழுந்து அன்புடன் வணங்குவதே அப்பரம்பொருளை நாம் வணங்குறதை விட நம்மளுக்கு என்ன வேலை? மனம், வாக்கு, செயல் என்ற முக்கரணங்களால் பெறுதற்கு அரியதாகிய அருவமும் உருவமும் ஆகி எப்போதும் மாறுபாடின்றி ஒரே தன்மையாக திகழும் பரம்பொருளை வேறு எவ்வாறு எடுத்து சொல்வது அப்படின்றாரு.
எப்போதும் மாறுபாடு வேறு எவ்வாறு எடுத்து சொல்வது?
முருகப்பெருமானை எல்லா விதமாகவும் பரம்பொருளாகவும் பார்க்குறாரு, அரு உருவமாகவும் பார்க்குறாரு. அதுதான் கந்தர் அனுபூதியில் அந்த கடைசி பாடலை கொடுத்துருக்காரு. இந்த ஒரு பாடலை பாடினவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், உருவமாகவும் இருக்கிற அருவமாகவும் இருக்கிற, இல்லை ஆனால் இருக்கிற அப்படின்ற மாதிரி உருவாய் உருவமாக இருக்கார், அருவாய் அருவமாக இருக்கார், இலதாய் இல்லை உளதாய் இருக்கிற, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை, இருக்கிறார் உள்ள
இருக்கிற ஆனால் இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி அந்த ஒரு பாடலே எல்லாம் கொடுத்துட்டார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் எல்லாமா மலரா எல்லாமா இருக்கிற, கருவாய் கருவாகவும் இருக்கிற, உயிராய் கதியாய் விதியாய் எல்லாம் நீ தான். எங்களுக்கு குருவாகவும் நீ தான் இருக்கிற.
குருவாய்
குருவாய் வருவாய், குருவாயும் வந்து எங்களுக்கு வருவாயை தரக்கூடிய, வருவாய்னா பணம், வருவாயை தரக்கூடிய
குருவாய் வருவாய், வருவாய் குருவாய் வருவாய்
முருகப்பெருமானை சொல்லியிருக்காரு. ஆகையினால அருவமாகவும் உருவமாகவும் இருக்கிறாரு. இந்த அருமையான முருகப்பெருமானை சிந்திக்கிறத தவிர நம்மளுக்கு என்ன வேலை? அருமையான இந்த பாடலை மறுபடியும் பாடும். வேலே விலங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்து இறைஞ்சி மேலே கொல இங்கன் காண்பது அல்லால் மன வாக்கு செயலாலே அடைதற்கு அரியாய் அருஉருஆகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே.
இருக்கும் பொருளை எவ்வாறு
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாட்டையெல்லாம் விளக்கேற்றி வச்சுட்டு தினந்தோறும் பாடுங்க, கேளுங்க. நம்மளுக்கு இதுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் தடை இருக்குது. எப்படின்னா, அவங்களுக்கு இன்னும் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கலன்ற பட்சத்தில் கேட்க வருவாங்க, கேட்க மாட்டாங்க, தள்ளி விட்டு போவார். எப்படியெல்லாம் தடை கொடுப்பாங்க, அந்த தடையெல்லாம் தகர்த்து நாம் முருகப்பெருமானை சிந்திக்கணும். என் அப்பனே, ஏன்னா அவனை நினைக்கணுன்னா கூட அவன் அருளால் தான் முடியும். ஆகையினால உன்னை பற்றிட்டேன், இந்த நீ எட்டி உதைக்காத, உன் காலை நான் கெட்டியாக பிடிச்சிக்கினேன், எனக்கு யார் இருக்கிறா? அடித்தாலும் நீ தான், அணைச்சாலும் நீ தான். என்னை அணைச்சிக்குங்க, என்னை பிடிச்சிக்குங்கன்னு சொல்லி கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அதை தவிர நம்மளுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. முருகப்பெருமானுடைய திருவருளை பற்றுவோம், பெறுவோம்.
திருவடியை
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே எங்கும் இறையார் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.